உலக இலக்கிய வரலாற்றிலேயே வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தை கண்டு தெரிவோம் என்று கனா கண்ட மீசைக்கவியின் வழியே பாவேந்தன் பாரதிதாசன் தொழிலாளர், தொழிலாளர் நலன், அவன் உழைக்கின்றதன் வாயிலாக காடை திருத்தினோம், நாடை திருத்தினோம், கழனியை திருத்தினோம், அத்தனை பகுப்பெல்லாம் திருத்தி மக்களை வயப்படுத்தி அவரெல்லாம் உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர், உண்டி முதற்றே உணவின் பிண்டமென ஒவ்வொருவரும் இனிமையாக உண்பதற்கும் அவர்கள் நிம்மதியாக உறங்குவதற்கும் சாலையிலே பயணிப்பதற்கும் அந்த சாலைகளை செப்பனிட தன்னுடைய வியர்வையை சிந்தி, வியர்வை மணித்துளிகளை ஒவ்வொன்றாக சிந்தி அதன் வழியாக மானுடத்தை வளரச் செய்த தொழிலாளியுடைய வியர்வைத்தான் மாணிக்க வைரங்களை விட, மாணிக்க மகுடங்களை விட உண்மையானது, மென்மையானது. தொழிலாளர் வர்க்கம் எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் கிளர்ச்சி செய்க, கிளர்ச்சி கொண்டு எழுக. மானிட பிறப்பை நான் என்று கூறு, எங்கும் பாரடா இப்புவி மக்களை, எங்கும் பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளம், நக்கிக்குடி நானிலம் உனதென்று கூறு, எங்கும் பாரடா இப்புவி மக்களை. ஏழ்மைகள் மக்களை தள்ளுவதோ, இதை இன்பமென சிலர் கொள்ளுவதோ, ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை சாதியில் என ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு புரட்சி வேட்கையை, எனது தேசம், எனது மக்கள், என் மண், என் நாடு, எனது வியர்வை, எனது விடுதலை என்ற வேட்கையை அரியார், சிறியார், பெரியார் என அத்தனை மட்டங்களிலும் பாவேந்தன் பாரதிதாசன் விளைத்த அந்த விளைச்சல், அவர் போட்ட விதை, எங்கள் மீசைக்கவி எட்டயபுரத்தான் இட்டு வைத்த விளக்கு இன்றைக்கு காணுகின்ற திசையெல்லாம் சமத்துவம், காணுகின்ற திசையெல்லாம் சமத்துவ சீர்திருத்த திருமணங்கள், இதற்கெல்லாம் அடித்தளம் உழைப்பு.